பெற்ற வேட்பாளர் சகோதரி சௌமியா அன்புமணி அவர்களுக்கு மாம்பழ சின்னத்தில் பெருவாரியான வாக்குகளை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வரவுள்ளார்கள். அதனால் நம்முடைய வேட்பாளரை மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து நம்ம வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்தில் அனுப்பி வைத்தால் அந்த பாராளுமன்றத்தில் நம் தருமபுரி மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கான திட்டங்கள் அத்தனை கொண்டு வருவாங்க. இவங்க நமது வேட்பாளர் சொன்ன அத்தனை திட்டங்களும் உறுதியாக கொண்டு வந்து நடைமுறைப்படுத்த முடியும். அந்த திட்டங்கள் உறுதியான திட்டம். அதனால் நமது வேட்பாளர் பிரதமர் வேட்பாளராக இருக்கின்ற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், அவர் மட்டும்தான் பிரதமர் வேட்பாளர். மற்ற இரண்டு கட்சிகளுக்கு பிரதமர் வேட்பாளரே கிடையாது. அவர்களுக்கு அந்த ரெண்டு கட்சிகளுக்கு நீங்க வாக்களித்தால் அந்த வாக்குகள் வீணாகிவிடும். அந்த வாக்குகள் குப்பையில போட்ட மாதிரி ஆகிவிடும். ஏன்னா இது பிரதமர் வேட்பாளருக்கான பிரதமருக்கான தேர்தல். அதனால் நீங்க வந்து பிரதமர் நரேந்திர மோடி தான் பிரதமர் மூணாவது முறையாக. நீங்க அனைவரும் மாம்பழ சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது சின்னம், நமது சின்னம், வெற்றி சின்னம்.